Welcome to Standards YouTube channel.
இன்று செவ்வாய்க்கிழமை ஜூன் 25 விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியின் நிலக்கடலை மார்க்கெட் பற்றிய செய்திகளை இப்போ பார்க்கலாம். விக்கிரவாண்டி சந்தையில் நிலக்கடலை வரவு பார்த்திங்கன்னா 20.91 டன். இவை அனைத்தும் பெரிய வகை, அதாவது பெரிய நிலக்கடலை வகையை சார்ந்தது. நிலக்கடலை 100 கிலோ குறைந்தபட்சம் 4423 விலைக்கும் அதிகபட்சம் 7575 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 1 கிலோ பார்த்தோம் அப்படின்னா 44 ரூபா 23 பைசாவிலிருந்து 75 ரூபா 85 பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 50 கிலோ நிலக்கடலை பார்த்தோம்னா 2211.50 பைசாவிலிருந்து 3792 ரூபா 50 பைசா வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.